அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அகில இந்திய தமிழ்ச் சங்கமானது ஓராண்டு நிறைவு பெற்று இரண்டாம் ஆண்டு துவக்க விழா இன்று நடைபெறுகின்றது. பதிமூன்று நிகழ்ச்சிகளை நடத்தி பதினாலாவது நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல்வேறு தமிழ் வளர்ச்சிக்கான நிகழ்வுகளை tamilsangam நிறைவேற்றிருக்கிறது. கல்லூரி மாணவர்களையும் பள்ளி மாணவர்களையும் அழைத்து அவர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு சிறப்பான பேச்சு போட்டி, கவிதை போட்டி, இது போன்ற பல போட்டிகளை வைத்து அவர்களை உற்சாகப்படுத்தி வருகிறது. அது மட்டுமல்லாமல் தமிழை வளர்க்க டெல்லி சென்று தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்றும் தேசிய மொழியாக்க வேண்டும் என்று என்ற சென்ற போராட்டத்தில் அகில இந்திய tamilsangam கலந்து கொண்டு சிறப்பான நிகழ்வை நடத்தியுள்ளது. தமிழை வளர்க்க வேண்டும் என்பதில் எல்லோருக்கும் ஐயமில்லை. ஆனால் தமிழை வீட்டிலிருந்தே நாம் பேசி வளர்க்க வேண்டும். வீட்டில் டாடி, மம்மி இது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் இல்லாமல் அப்பா, அம்மா, தம்பி இது போன்ற தமிழ் வார்த்தைகளை குழந்தைகளிடமும் பேசி நாம் தமிழை வளர்த்தால்தான் தமிழ் நல்ல முறையிலே வளரும் என்று எனது அவாவனை தெரிவித்துக் கொள்கின்றேன். வள்ளுவர் சொல்வது போல அன்பும் அறனும் உடைத்தான் வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று கூறியிருக்கிறார். அதுபோல் நாம் அனைவரும் அன்போடும் அறம் செய்தும் வாழ வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு எனது வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு அகில இந்திய tamilsangam சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறேன். அடுத்ததாக புலவர் ரா பூங்கொடி அவர்கள் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் உறுப்பினராகவும் தலைமை ஆசிரியராகவும் பதவி வகித்த அவர்களை வாழ்த்துரை வழங்க வருக வருக வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அறக்கட்டளை இணைந்து வழங்கும் ஆண்டு விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பிக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு ஓமலூர் மேலாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வருக வருக என வணங்கி வரவேற்கிறேன். மேலும் இவ்விழாவின் சிறப்பு விருந்தினராக வருகை த புரிந்துள்ள பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அகில இந்திய தமிழ்ச்சங்க யூனிக் அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் மற்றும் இயக்குநர்கள், தமிழ் சான்றோர்களை வருக வருக என வணங்கி வரவேற்கிறேன். அனைவரையும் வரவேற்கும் இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கம் முதலாம் ஆண்டு விழாவின் வாழ்த்துரையாக நான் வழங்க தொடங்குகிறேன். யான் பெற்ற பேறு பெருக இவ்வையகம் என வாழ்பவர் முனைவர் ஜே கோவிந்தராஜ் அவர்கள். அவர்கள் எத்தனையோ விழாக்களை இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்க யூனிக் கல்வி அறக்கட்டளை கொண்டாடி வருகிறது. சிறப்பாக இன்று முதலாம் ஆண்டு விழாவினை கொண்டாடி மகிழ்கிறது என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கல்வியே நமக்கு கண்ணாகும், காலத்தே அதை கற்பது பொன்னாகும். கடலிலே வீழ்ந்தாலும் கவலையில் வாழ்ந்தாலும் கப்பலாய் கரை சேர்ப்பது கல்வி. அதை கற்று தெளிய வேண்டும் என்று கல்வியின் அவசியத்தை முதலில் சொல்லி என் சிற்றுரையை தொடங்குகிறேன், வாழ்த்துரையை தொடங்குகிறேன். இயற்கை எழில் சூழ்ந்த மலைவளம் நீர்வளம் கொண்ட சேலம் மாநகரின் ஃபேர்லேண்ட்ஸ் அத்வைத ஆசிரமம் ரோடில் அமைந்துள்ள அகில இந்திய தமிழ்ச்சங்கம் யூனிக் அகாடமி அறக்கட்டளை மையத்தின் முதலாம் ஆண்டு விழா சிறப்படைய வாழ்த்துவதுடன் இன்று இந்த அரும்பெரும் விழாவினை அனைவரும் கொண்டாடி மகிழ்வோம். பழந்தமிழர் புகழ் வாழ வேண்டும், நாட்டில் எல்லாரும் தமிழர்களாய் வாழ வேண்டும். பழந்தமிழர் புகழ் வாழ வேண்டும், நம் நாட்டில் எல்லாரும் தமிழர்களாய் வாழ வேண்டும். வழிந்தொழுகும் தேன் தமிழ் பெருக வேண்டும், வாழ வைக்கும் தமிழையும் தமிழ் நாட்டையும் போற்றி வணங்க வேண்டும். இது போன்ற நன்னாள்களில் தமிழர் தம் கல்வி வளர்ச்சி பணியில் எழுச்சி மிகு ஆற்றல் பெற்று விளங்க அரும்பாடுபட்டு வரும் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் யூனிக் கல்வி அறக்கட்டளை அகில இந்திய நிறுவனர் மற்றும் முனைவர் ஜே கோவிந்தராஜ் அவர்களை இத்தருணத்தில் பாராட்ட வேண்டியது அவசியமாகிறது. நல்ல மனமும் நல்ல குணமும் உள்ளவர்கள் தன்னை சார்ந்துள்ளவர்களை அரவணைத்து உதவும் நிழல் தரும் ஆலமரமாக இருப்பர். அப்படிப்பட்ட அருமை குணம் படைத்த நல்ல மனிதர் திரு முனைவர் கோவிந்தராஜ் அவர்கள் பற்றிய சில பாராட்டு சொற்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பே அவரது பண்பாகும், அடக்கம் அவருக்கு ஆறுயிர் காக்கும் மருந்தாகும், நற்பண்பே அவரது உடைமையாகும், நற்கல்வி பணியே அவரது உழைப்பாகும். தமிழ் மொழி நூல் பல அறிந்து ஆய்ந்தவர் அவர். மாணவர்களுக்கு ஏணி போன்றவர். மாணவர்கள் உயர்கல்வியில் உயர பணியாற்றுபவர். தளராத ஊக்கமும் உழைப்பையும் கைவிடாதவர் அவர். அவர்களும் மற்றும் தமிழ்ச்சங்க இயக்குனர் உறுப்பினர்களும் தமிழ் ஆர்வலர்களும் இணைந்து நடத்தும் இனிய முதலாம் ஆண்டு விழா சிறப்பிக்க சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விழாவின் சிறப்புமிக்க நிகழ்ச்சியாக முத்தமிழ் முழக்கம், பேச்சரங்கம், கவியரங்கம், நடனம், இசை போன்ற முத்தமிழையும் இந்த தமிழ்ச்சங்க விழாவிலே கொண்டாடி மகிழ்கின்றார். கலைக்கழக போட்டிகளும் நடத்தப்படுகின்றன. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பத்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியர் தம் பாடத்தில் நூறு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி என்ற வகையில் மதிப்பெண்கள் பெற்றவர்கள் ஐநூற்றி பதினோரு பேர். இவர்களுக்கு சான்றுகள், விருதுகள், பதக்கங்கள், பாராட்டு சான்றிதழும் அளித்து போற்றுகின்றனர். இன்று மேலும் அரசு பணியில் படித்து நீட் தேர்வில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க தேர்வாகி தகுதி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு விருதுகள், பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி பெருமைப்படுத்துகின்றார். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அளவில் நடைபெற்ற போட்டித் தேர்வில் புதிய கூட்டாண்மை பயிற்சி மூலம் கல்வி பணிகள் நடத்தி குறிப்பிடத்தக்க அளவில் உயர்வையும் அடைந்துள்ளார் எனலாம். நமது கல்வி மையம் இதற்கெல்லாம் உதவியும் வழிகாட்டியும் வருகின்றவர், பயிற்சி அளித்தவர் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மற்றும் யுனிக் மைய முனைவர் திரு கோவிந்தராஜ் அவர்கள். அதற்கு இப்பெரு விழா ஒன்றே சான்றாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த பல நிக விழாக்கள் நடத்த வேண்டும் என்று நாம் அனைவரும் அவரை வாழ்த்துவோம். ஏனென்றால் நிலம் உயர வரப்புயரும், வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயர்வான், குடி உயர கோன் உயரும் என சங்கப்பாடல் உணர்த்துவதன் பொருள்.
அதாவது உயர்வதற்கு, மனிதன் உயர்வதற்கும் நாடு மக்கள் அனைவரும் உணர்வதற்கு உயர்வதற்கு உணர்த்து படைப்பு கூறுகளாக, அடிப்படை கூறுகளாக அமைந்துள்ளது இந்த பாடல். அந்த வகையிலே அகில இந்திய தமிழ்ச்சங்கம் உயர நாம் துணை நிற்போம், நாமும் உயருவோம். மேலும் சிறப்பாக ஒரு செய்தி, மேல் படிப்பான மருத்துவத்துறையில் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவியர் ஐம்பத்தி ஐந்து பேருக்கு விருதுகளும் பதக்கங்களும் பாராட்டு சான்றுகளும் வழங்கி பெருமைப்படுத்துகிறது tamilsangam. அதனாலே பெருமை அடைகிறது இந்த தமிழ் இயக்கம். மேலும் இதற்கெல்லாம் வழிகாட்டியாகவும் சிறந்த பயிற்சியாளராக பயிற்றுவித்து சாதனை படைக்கும் முனைவர் தி திரு கோவிந்தராஜ் அவர்களுக்கு பக்கபலமாக நாம் அனைவரும் நின்று ஊக்கமளித்து பாராட்டுவோம். இந்த பெருவிழாவானது மேலும் சிறப்படைவும் மேன்மேலும் வளர்ந்து இதுபோன்ற ஆண்டு விழாக்கள் கொண்டாட வாழ்த்தி வணங்குகிறேன்.